100 பேருக்கு மேல பாதிப்பு இருக்காங்க.
ஆனா யாரும் வரமாட்டேங்கிறாங்க.
ஆனா யாரும் இவன் வந்து மிரட்டல் விடுக்கிறான் எங்களை.
அவன் மிரட்டுதான். பண்ண ஒரு வாரத்திலேயே 2.5 கோடி எங்ககிட்ட இருந்து வாங்கிட்டான். வாங்கி ஒரு வாரத்திலேயே அவன் காசு.
இருக்கு. ஆனா இன்னும் அவனை வந்து அரெஸ்டே பண்ண கிடையாது. அவங்க விஜயகுமார் அவங்க அண்ணனையும் ராகுல் பாலாஜியும் அரெஸ்டே பண்ண கிடையாது. அவன் தான் அந்த ராகுல் பாலாஜிங்கிறவன் தான் வந்து திறமையா எல்லாத்தோட கையெழுத்தும் சொல்ல போனா ஸ்டாலின் ஐயா கையெழுத்த கூட அவன் திறமையா போடுற அளவுக்கு திறமையான பையனா இருந்திருக்கு. அதனால கோயம்புத்தூர்ல இருந்து வரேங்க. என் பேர் உமா மகேஸ்வரி. எங்க ஹஸ்பண்ட் பேர் விஜயமூர்த்தி. எங்களோட இடம் வந்து ஆவாரம்பாளையம் அங்க இருக்கு. எங்களோட இடத்த ஏமாத்தி ஒருத்தன் வாங்கிட்டான், சிவகுமார், பல்லடம் சிவகுமார். அவன் மேல பல்லடத்துல எஃப்ஐஆர் போட்டு எல்லாம் அரெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் எந்த விசாரணையுமே இல்லாம அவன் திரும்ப வெளியே போயிட்டான். சொத்து பத்திரத்தை வாங்கி எங்களை எல்லாம்
சார் யார் ஒரு மைக்கு சத்தியம் தீரா
எனக்கு கரெக்டா இருக்குதுடா.
சொத்து பத்திரத்தை வாங்கி எங்களை வந்து ஏமாத்தி எல்லாத்தோட இதுவும்
எனக்கு அடிக்குது கண்ணில்.
நீ மைக்க பாரு.
வாங்கி அவன் வந்து பணத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு இது ஏமாத்திட்டு போயிட்டான்.
ஏன்னா அவன் மைக்க
அதுக்காக கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக இங்க வந்திருக்கோம். எல்லா பக்கமும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்.
யாருக்கு வர தெரியலையே.
கலெக்டர் கம்ப்ளைண்ட் பண்றதுக்காக வந்திருக்கேன். நான் உடம்பு சரியில்லாத ஆளு, எனக்கு கேன்சரு.
இப்ப கரெக்டா இருக்கு.
மருத்துவ செலவுக்கு கூட அவன்கிட்ட நான் வந்து கேட்டப்போ எனக்கு எந்த ஒரு பண உதவியோ மருத்துவ உதவியோ ஒரு மருந்து வாங்குறதுக்கு கூட எனக்கு எந்த வகையிலையும் அவன் கொடுக்கல. ஏமாத்திட்டே தான் இருந்தான். அரெஸ்ட் பண்ணி அவனை உள்ள வச்சுமே எதுவுமே எங்களால பண்ண முடியல. நான் இவங்க இங்க வந்து சென்னையில வந்து இவங்க நடவடிக்கை எடுத்து கொடுப்பாங்கங்கிற இதுக்காக நம்பி நாங்கள் இங்க வந்திருக்கோம். நான் மட்டும் ஏமாறல, என்னை சேர்ந்தவங்க நிறைய பேர்த்த அவன் ஏமாத்திருக்கான். எல்லாருமே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். கலெக்டர் ஆஃபீஸ் முதற்கொண்டு, திருப்பூர் கலெக்டர் ஆஃபீஸ் முதற்கொண்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். ஆனால் எந்த நடவடிக்கையுமே எங்களுக்கு இன்னும் இதாகலை. ஹைகோர்ட் உத்தரவும் வாங்கியிருக்கோம், ரெக்கவர் பண்ணி கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கான நடவடிக்கையும் டிபார்ட்மெண்ட்ல இருந்து எங்களுக்கு எதுவுமே பண்ணி கொடுக்கல. இவங்களாவது எங்களுக்கு உதவி செய்வாங்கங்கிறதுக்காக இங்க சென்னை வந்திருக்கோம். இது முதலமைச்சர் பார்வைக்கு வைக்கிறோம்.
என்ன சொல்லி ஏமாத்துனாங்க?
மதிப்பு எவ்வளவு?
என்ன
என்னுடைய சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா 2 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்து. அதாவது ஒரு வருமானம் ஈட்டி கொடுக்கறதா சொல்லி எங்கள்கிட்ட இருந்து சொத்து பத்திரத்தை வாங்கி அவனோட இதுல பணத்தை எடுத்துக்கிட்டு லோன் போட்டு பணத்தை எடுத்துக்கிட்டு போயிட்டான். அவங்க அண்ணன் தம்பி பையன் 3 பேர், அதாவது பல்லடம் சிவகுமார், விஜயகுமார், அப்புறம் ராகுல் பாலாஜி, இவங்க 3 பேருமே அதை ஏமாத்தி வாங்கியிருக்காங்க.
அந்த லோன் வந்து இப்போ ஆவணம் உங்கள் பேரில் இருக்குது, உங்கள் பேர்லேருந்து லோன் போடுறோம்.
ஆமா, லோன் போட்டு அந்த பணத்தை மட்டும் அவன் எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்கு. எங்களுக்கு இப்ப பாத்தீங்கன்னா எங்களுடைய இடமெல்லாம் வந்து பேங்க் ஏலத்துல போக போகுது, ஏலத்துல எடுக்க போறாங்க.
உங்களை வங்கி உங்களை பணம் கட்ட சொல்லியிருக்கு.
ஆமா, வங்கியை வந்து நோட்டீஸ் ஒட்டி எங்களை வந்து பணம் கட்ட சொல்லி கேக்குறாங்க. இருந்தா தானே கட்டுவோம், நாங்க வாங்கியிருந்தா தானே கட்டுவோம். எங்களோட இதுல இருந்து எடுத்து அவன் எடுத்துக்கிட்டான். எங்களை ஏமாத்தி
உங்ககிட்ட திருப்பி அந்த ஆவணத்தை ஒப்படைக்கல,
எதுவுமே கொடுக்கல, எந்த ஒரு ஆவணமும் எங்களுக்கு.
உங்ககிட்ட உங்கள் பத்திரம் இருக்கா?
நான் பத்திரம் அதான் பேங்க்ல வந்து பத்திரத்தை வச்சு அவன் பணத்தை வாங்கிட்டான் இல்லைங்களா? அதனால எங்ககிட்ட எப்படி இப்போ பத்திரம் திரும்ப கிடைக்கும்? எல்லாமே வந்து இதுல தானே போகும். பேங்க்ல இதுவே வந்து எங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட 4 வருஷம் 3 வருஷத்துக்கு அப்புறம் தான் பேங்க் நோட்டீஸ் வரும்போது தான் எங்களுக்கு தெரியுது, ஓ எங்க பத்திரத்தை இவன் இந்த மாதிரி இது பண்ணியிருக்கான். இடையில கேட்கும் போதெல்லாம் அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, இல்ல நான் பிசினஸ் போட்டிருக்கேன், பிசினஸ்ல அந்த பணத்தை போட்டிருக்கேன், உங்களுக்கு அதுல லாபத்தை எடுத்து கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கான். எனக்கு வந்து 5-5 லட்சம் ரூபாய் செக் போட்டு கொடுத்துருக்கான். அதை இப்ப கலெக்ஷன் நம்ம போடும்போது பாத்தீங்கன்னா பவுன்ஸ்ல வந்திருக்கு. அதையும் நாங்க சப்மிட் பண்ணியிருக்கோம், இதுல கோர்ட்லயும் சப்மிட் பண்ணியிருக்கோம், இங்கேயும் பண்ணியிருக்கோம். 5-5 லட்சம் ரூபாய் லாப காசா கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கான். ஆனா அது எந்த வகையிலும் அட்லீஸ்ட் அந்த அதுல இருந்து ஒரு செக் அமௌண்ட் எனக்கு கொடுத்துருந்தா கூட நான் என்னோட ட்ரீட்மெண்ட் செலவை நான் பார்த்துருப்பேன். அது கூட என்னால பண்ண முடியாம நான் கலைஞர் காப்பீடுல தான் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டேன். அதுக்கான ப்ரூஃபும் வச்சிருக்கேன். அதுல தான் நான் ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்த்துருக்கேன். அதுவும் இல்லைன்னா இந்நேரம் நான் உயிரோட கூட இருந்திருக்க மாட்டேன். அப்படிதான் என்னோட நிலைமையில இருக்கேன். அதனால என்னங்க, ஒரு 10-15 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
இன்னும் எவ்வளோ பேர் இதில் பாதிக்கும்? எவ்வளோ பேர் பாதிக்கும்?
நாங்க ஒரு 7-8 பேர் இப்ப கேஸ் போட்டிருக்கோம். அவங்க மேல எஃப்ஐஆரும் இருக்கு.
மொத்தமா எவ்வளவு ஏமாத்திட்டு இருப்பாரு? மொத்தமா எவ்வளவு ஏமாத்தி
மொத்தமாக எவ்வளோ மேம்?
100 பேருக்கு மேல பாதிப்பு இருக்காங்க.
100 பேர் ஆனா யாரும் வரமாட்டேங்கிறாங்க.
ஆனா யாரும் இவன் வந்து மிரட்டல் விடுக்கிறான் எங்களை.
அவன் மிரட்டுறான்.
என்ன பேக்ரவுண்ட் அவர் மிரட்டுறதுனா?
அவன் மிரட்டுறதுக்கு என்ன பேக்ரவுண்டு? பணம் தான். எங்கள்கிட்ட அடிச்ச பணம் அவனுக்கு அவன்கிட்ட கோடிக்கணக்குல இருக்கு.
கிட்டத்தட்ட
அதனால அவன் எல்லாமே வந்து பண்றான்.
முன்னாடி வாங்க. நீங்கள் அப்படி போயிடுங்கம்மா.
2018 18 வருஷம்
நீங்கள் அந்த பக்கம் போயிட்டு நீங்கள் முன்னாடி வாங்க.
சென்ட்ரா திருங்க, சென்ட்ரா திருங்கம்மா.
ரெண்டா வந்து கேமரா பாருங்க.
2018ல வந்து இந்த லோன் ப்ராசஸ் வந்ததுங்க.
கேமரா கேமரா பாரு.
அந்த ப்ராசஸ் பண்ண ஒரு வாரத்திலேயே 2.5 கோடி எங்ககிட்ட இருந்து வாங்கிட்டான். வாங்கி ஒரு வாரத்திலேயே அவன் ப்ராசஸ் பண்ணிட்டான். அவங்க அண்ணா வந்து விஜயகுமார், அவன் வந்து 4.5 கோடி கிட்டத்தட்ட வந்து பல்லடம் அவங்க வீட்டுல வந்து 4.5 கோடிக்கு வீடும் கட்டிட்டான். இதுக்கு எல்லா ப்ரூஃபும் நாங்க வந்து பல்லடம் ஸ்டேஷன்ல கொண்டு போய் எங்களோட கேஸ்ல தான் ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆர் ஆனான். ஆனா வந்து அவனை பிடிக்கிறாங்க. அவனை வந்து கஸ்டடி எடுங்கன்னா அதுக்கு வந்து போலீஸ் எந்த இதுவுமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ராகுல் பாலாஜிங்கிறவன் வந்து எல்லாத்தோட கையெழுத்தையும்
அத
யாரோ ஒருத்தர்
திறமையா போட தெரிஞ்சவன். ஆனா இன்னும் அவனை வந்து அரெஸ்டே பண்ண கிடையாது. அவங்க விஜயகுமார் அவங்க அண்ணனையும் ராகுல் பாலாஜியும் அரெஸ்டே பண்ண கிடையாது. அவன் தான் அந்த ராகுல் பாலாஜிங்கிறவன் தான் வந்து திறமையா எல்லாத்தோட கையெழுத்தும், சொல்ல போனா ஸ்டாலின் ஐயா கையெழுத்த கூட அவன் திறமையா போடுற அளவுக்கு திறமையான பையனா இருந்திருக்கு. அதனாலதான் இவ்வளவு தூரம் நாங்க ஏமாந்து நிக்கிறோம்.
இன்னும் இதுக்கு வந்து எந்த ரெக்கவருமே கிடைக்கலைங்க. இன்னைக்கு வந்து எங்களோட வீடு எல்லாமே இதுக்கு ஜப்திக்கு வந்து நின்றுட்டு இருக்கு. ஆனா அதுக்கு அதை பத்தி யாருமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. பேங்க்ல வந்து எங்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க. எங்களுக்கு தெரியாது, நீங்க வந்து ஒரு வாரத்துல நீங்க காலி பண்ணி கொடுங்க. இதுக்கு குடி இருக்கிறவங்க வந்து ரொம்ப அராஜகமா கொடுமைப்படுத்துறாங்க. குடி இருக்கிறவங்க எங்களை டார்ச்சர் பண்றாங்க. இதுக்கு வந்து எங்க கனரா பேங்க், எங்களோடது வந்து கனரா பேங்க்.
இப்போ பேங்க்கும் உள்பட தான்.
ஒவ்வொரு பேங்க்லயும் ஒரே வாரத்துல இப்போ பர்சனல் லோன் எடுத்தா நம்ம வந்து ஒரு வாரத்துல நம்மளுக்கு ஒரு பர்சனல் லோன்னா எவ்வளோ இது கேட்பாங்க. ஆனா பாண்டிச்சேரி யாரு அவன் பேர்ல சோமசேகரன், மேனேஜர் சோமசேகரன் ஒரே வாரத்துல அவனுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்து அப்பவே வந்து ஒரே வாரத்துல 2.5 கோடி வந்து ப்ராசஸ் ஆயிருக்கு. இவரை கூட்டிட்டு போய், என்னோட ஹஸ்பண்டை கூட்டிட்டு போய் ஒரே ஒரு சைன் மட்டும் வாங்கி அதுக்கு வந்து அப்படியே மறைச்சிருக்காங்க. இது கேட்டதுக்கு எங்களுக்கு தெரியாது, பேங்க் ஒரே வாரத்துக்கு எங்களுக்கு தெரியாதுங்க, பேங்க் மேனேஜர்லாம் மாறிட்டாங்க இப்படி நீங்க அப்படியே ரொம்ப ஈஸியா சொல்றாங்க. இப்ப பாதிக்கப்பட்டது நாங்க, எங்களுக்கு தெரியாம இதுல போய் நாங்க விழுந்துட்டோம். அவன் என்ன சொல்லி வந்தா எங்களுக்கு வந்து வாழ்வாதாரம் கொடுக்குறோம், இந்த மாதிரி உனக்கு உங்க பிரச்சனையை நான் முடிச்சு தரேன், நாங்க வந்து நம்ம மில்லு நிறைய வச்சிருக்கேன், நான் ஒரு லட்சம் ரூபா உங்களுக்கு வந்து மாசமான உங்களுக்கு பண்ணி தர முடியும் இப்படின்னு சொல்லி எங்ககிட்ட வந்து குடும்ப ரீதியா நல்லா பழகி ஒவ்வொரு குடும்பத்திலும் இப்படிதான் பழகி எங்க கூட பார்ட்னர் போட்ட தமிழரசன் அவங்க பொண்ணு எல்லாத்தையும் கொன்னுட்டான். அந்த கேஸும் வந்து மூடிட்டாங்க. திருப்பூர் இதுல வந்து கேஸ் ஃபைல் ஆயிருக்கு, அதுவும் என்னன்னு கேட்டா அதையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இத பத்தி எதை கேட்டாலும் அவன் எங்க இருக்கான்னு நாங்க தேடிட்டு இருக்கோம், இது ஒண்ணுதான் சொல்றாங்களே வழிய அவனை பத்தி எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. எங்களுக்கே ஒண்ணும் புரிய மாட்டேங்குது.
எந்த நம்பிக்கை அடிப்படையில் அவர்கிட்ட ஆவணங்கள் கொடுத்தீங்க? இப்போ அவர்
இல்ல அவன் மில்லு நிறைய வச்சிருந்தாங்க சார். ஒரு 7 மில்லு வந்து, அதாவது வின்சன் ஒரு புரோக்கர் மூலியமா எங்க வீட்டுக்குள்ள அவன் வரான்.
மில்லு கோழி பண்ணை.
வந்து அவனுக்கு வந்து எலிஜிபிள் ஆகல. அதனால வந்து எங்களுக்கு வந்து காலனியில இருக்குதுங்க, சாய்பாபா காலனியில இருக்குதுங்க. ஆனா வந்து எலிஜிபிள் ஆகாது, எங்களுக்கு லோன் வந்து எலிஜிபிள் ஆகாதுன்னு அவனோட டாக்குமெண்ட்டை வச்சு தமிழர் எல்லாமே போலியா, ஆடிட்டர் உள்பட மேனேஜர் உள்பட இதுக்கு எல்லாருமே உள்பட எல்லாரும் வந்து நீங்களும் உள்ள வந்து என்னென்னமோ போலியா வந்து சைன் பண்ணி எல்லாம் பண்ணி அங்க பேங்க்ல கொடுத்து சைன் பண்ணி எல்லாமே 2 கோடி 2.25 கோடி வாங்கியிருக்காங்க. இது வந்து எங்களுக்கு வந்து ஒரு வாரம் கழிச்சுதான் எங்களுக்கு கூப்பிடுறாங்க பேங்க்ல இருந்து, இந்த மாதிரி நீங்க வாங்கியிருக்கீங்களாமா அப்படின்னு கேக்குறாங்க. எங்களுக்கு ஒண்ணும் புரியல. அப்ப நாங்க கேட்டப்போ இல்ல நாங்க சீக்கிரம் நான் திருப்பி கொடுத்துருவேங்க, நான் இதை இப்போ வந்துருவேங்க, நான் இங்கேதான் இருக்கேன் இப்படிதான் சொல்றாங்க வழிய அவன் வந்து நேர்ல வந்து எங்ககிட்ட எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறான். நாங்களும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பாக்குறோம், எந்த இதுவுமே இல்லாம இப்போ நாங்க என்ன பண்றதுன்னே தெரியாம இருக்கோம்.
உங்களுக்கே தெரியாம உங்களோட பேங்க்ல வந்து டிரான்சாக்ஷன் நடந்திருக்கா?
ஆமாங்க, என்னோட ஹஸ்பண்டை கூட்டிட்டு போயிருக்காங்க. ஆனா வந்து இவரு வந்து ஒரே ஒரு
அவர் படிச்சு பார்க்காம கையெழுத்து போட்டான், படிச்சு பார்க்காம கையெழுத்து போட்டான்.
இவரு வந்து ஒரே ஒரு கையெழுத்து மட்டும் வாங்கியிருக்கேன். அந்த கூட வந்து பார்ட்னர்ஷிப் இவருக்கு தெரியல, படிச்சு பார்த்தா தெரியல என்ன அதுல இருக்குன்னா ஒண்ணுமே தெரியல.
இல்லைங்க, யார் கையெழுத்து போட்டாலும் பேப்பரில் என்ன இருக்குன்னு எழுதி படிக்கணும்ல. அதை சொல்லுங்க. அது
கையெழுத்து மட்டும் போட்டிருக்காரு. அந்த பார்ட்னர்ஷிப் கூட இருந்தவன அவனுக்கு தான் பணம் எடுக்கிறதுக்கு அப்லோட் பண்ணியிருக்கான் மேனேஜர். இவருக்கு அதை பத்தி தெரியல. அவங்க நாங்க போய் போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லும்போது அவரும் அதுதான் சொன்னாங்க, என் பேங்க்லயும் தெரியாதுங்க, இவரு ஒரே தடவை கேமரால ஒரே தடவை தான் இவர் பேங்க்குள்ள போயிருக்காரு. ஆனா சிவகுமார், தமிழரசன் இவங்க நிறைய தடவை உள்ள ரெக்கார்ட் ஆயிருக்கு. எல்லா ரெக்கார்டையிலும் எங்க கிட்ட நாங்க எடுத்து வச்சிருக்கோம். அத இப்போ இதுக்கு என்ன ஒரு சொல்யூஷனே தெரியாம நாங்க இப்ப எங்க சொத்தெல்லாம் இழந்து நாங்க இப்ப ரோட்ல நின்னுட்டு இருக்கிறோங்க.
உள்ள என்ன சொன்னாங்கம்மா?
ஒண்ணுமே புரியலைங்க.
யார்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க, என்ன சொன்னாங்க?
இப்ப சார் கிட்ட வந்து
பேசுவோம். ஐஜி ஐஜி
ஐஜி சார் கிட்ட இப்ப வந்து நாங்க இதை சொல்லிட்டு எங்க 11 பேர் வெளியே வெயிட் பண்றோங்க சார். இப்ப 2 பேரு தான் நீங்க உள்ள விடுவீங்கன்னு கொஞ்சம் ரெக்கவர் கொடுங்க, எங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது, ஏதாவது ஒரு இது டிசிஷனாவது எடுத்து கொடுங்க.
உங்கள் பேர் சொல்லுங்க.
என் பேர் இது வந்து பிரியாங்க, பிரியா குமரேஷ்.
ஓகே ஓகே
என்னோட ஹஸ்பண்ட் முதல்ல உங்ககிட்ட பேசியிருப்பாரு. ஐஜி கோடாவா, ஐஜி கோடா சார் ஐபிஎஸ் அவர்கிட்ட இப்ப நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். இது நாங்க எல்லாம் கோயம்புத்தூர்லாம் முடிச்சாச்சுங்க. இப்ப லாஸ்ட் இங்கேயும் வந்துட்டேன். ஸ்டாலின் ஐயா கிட்டயும் நாங்க தெரிவிச்சிருக்கோம். அதாவது இன்னும் அவர் சாரை பார்க்கல, ஆனா வந்து நாங்க சொல்லிட்டு இருக்கோம். இதுக்கு எதுவுமே ரெக்கவர் இல்லைன்னா என்ன பண்றதுன்னு எங்களுக்கு ஒண்ணும் புரியலைங்க.
Okay okay.
இது ஒண்ணும் இல்ல சார், 11 கம்ப்ளைண்ட் காப்பி. ஆனா இதுதான் ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கோம். எங்களோடது எல்லாமே நிறைய இருக்கு. ஹைகோர்ட்டோட ஆர்டரும் இருக்கு. நான் வேணா காமிக்கிறேன். 8 FIR ஆயிருக்குங்க சார். அதுக்கு எந்த ரெக்கவரும் கிடைக்கல. கோர்ட் ஆர்டர் வந்து அவனுக்கு கொடுத்துட்டாங்க. கோர்ட் ஆர்டரும் வந்து ரெக்கவர் பண்ணி கொடுக்க சொல்லி கேட்டாங்க. ஆனா வந்து போலீஸ் எந்த தகவலும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்க போய் கோர்ட் ஆர்டர் கொடுத்துருக்கு அப்படின்னு கேட்டாலும் அதை பத்தி யோசிக்க கூட மாட்டேங்கிறாங்க. எங்களை தான் சும்மா சும்மா கூப்பிட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. அவனை விட்டுட்டு எங்களை கூப்பிட்டு கூப்பிட்டு ஏ வாங்க சொல்லுங்க, வாங்க சொல்லுங்க, இதை தான் சொல்றாங்களே வழியே எந்த ரெக்கவரும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
சரிங்க சார்.
இப்ப நாங்க கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்கேன் சார். அங்க ஒண்ணுமே ரெக்கவரே இல்லை. இனி இப்ப இங்க வந்திருக்கோம். இனி இன்னும் எங்கதான் போகணும்னு தெரியல.